yesuvinnamathilviduthalai.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்படின்னா நான் பாவ வழியிலே சென்று கொண்டிருந்தேன். நான் செய்யாத பாவங்களை இல்லைன்னு தான் என்னால் சொல்ல முடியும். நிறைய பாவங்கள் செய்திருக்கேன். அதே மாதிரி ஆண்டவர் ஒரு வழியை எனக்கு இது பண்ணி தந்திருப்பார். அந்த வழியில் நான் போகாமல் அவரை விட்டு அந்த ட்ராக் மாறி நான் நடந்தேன். கர்த்தர் என்னை அந்த இடத்துல இருந்து என்னை திருப்பி எடுத்து என்னை இந்த இடத்துல சாட்சியை நிறுத்தியிருக்கிறேன்னா அவருடைய கிருபை. இந்த நாளிலும் என் குடும்பத்துக்காக ப்ரேயர் பண்ண என் வீட்டுக்கு வரும்போது நான் கூட ஜெபிக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. என்னுடைய அண்ணனுடைய மனைவி தான் ஜெபிக்கணும்னு கேட்கும்போது அவங்களுக்கும் ஜெபம் வரல, ஜெபிக்க சொல்லலை, எனக்கும் ஜெபிக்க சொல்லலைன்னு என் முகத்தை பார்த்தே சொல்லும்போது எனக்கு அது ஒரு வெட்கமாக இருந்துச்சு. நான் அவ்வளவு கீழ்த்தரமான காரியங்கள் செய்ததுனால ஆவியானவர் அவர்களோடு பேசி எனக்கு ஜெபம் கொடுக்கவில்லைன்ட்டு எனக்கு ஒரு வெட்கக்கேடாக இருந்தது. அந்த இடத்துல நான் கூனி குறுகி போயிருந்தேன். அப்போது ஆண்டவர் இடத்துல நான் ப்ரேயர் பண்ணேன். நான் தகுதி இல்லாதவளா என்று நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். அப்போதுதான் ஊழியக்காரர்கள் ஒவ்வொரு ஊழியக்காரர்கள் மூலமாக நான் நிறைய சோசியல் மீடியாவில் போடுகிற எல்லா ஊழியங்களையும் நான் பார்ப்பேன். பார்க்கும்போது ஒவ்வொரு வசனங்களும் என்னை தொட்டது. நான் என்னென்ன பாவம் செய்தேனோ அதெல்லாம் கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். அந்த பாவத்தை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து நான் மன்னிப்பு கேட்டேன், என்னை ஒப்பு கொடுத்தேன். கர்த்தர் எனக்கு திரும்பவும் மகன் மூலமாக ஜெபிக்க ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அவர் எனக்காக ஜெபித்தார். கர்த்தர் என்னை அவர் ஜெபித்ததன் மூலம் நான் திரும்பவும் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறேன். இன்னும் என்னை ஆண்டவர் இந்த மகன் மூலமாட்டு அற்புதங்களை அதிசயங்களையும் என் வாழ்க்கையில செய்திருக்கிறார், என்னை உணர்த்தி இருக்கிறார். 2019ஆம் ஆண்டு நான் வேலைக்காக அயல் நாட்டுக்கு கடந்து சென்றேன். கர்த்தர் எனக்கு அந்த வழியை ஆயத்தப்படுத்தி தந்தார். அந்த இடத்துக்கு நான் வேலைக்கு போகும்போது எனக்கு ஆண்டவர் வந்து ஒரு கனவின் மூலம் அந்த பாவத்தை செய்யாதே என்று உணர்த்தின அந்த பாவத்தை நான் செய்தேன். அதன் மூலமாக நிறைய விளைவுகளை நான் சந்தித்தேன். அதன் பிறகு நான் அவரை விட்டு மாறி சென்றது எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் நான் அந்த வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறேன். தேவையில்லாத காரியங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பேன், ஆண்டவருக்கு இடம் கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி என் கணவருக்கூட கூட செம்மையாக நான் பேச மாட்டேன். என்னை வந்து அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாரு, என்னைய வந்து ரொம்ப துன்பப்படுத்துகிறாருன்னு அவர் மேலேயே நான் நிறைய பழியை சாட்டி அவரை வந்து கொச்சமாக நான் இதை வெளியில் எல்லாட்டையும் சொல்லியிருக்கேன். அது பெரிய தவறு. ஆனாலும் என் தேவன் அது தவறு என்று உணர்த்தி என் கணவர் செய்தது தப்பு இல்லை, நான் தான் செய்தேன், அது தப்புன்னு அவர் எனக்கு உணர்த்தினார்.
அந்த இடத்துல நான் மன்னிப்பு கேட்டேன். கர்த்தர் எனக்கு அதிலிருந்து விடுதலை தந்து என் கணவரோடு இப்போ ஐக்கியமாக இருக்க, அவரிடத்தில் நான் வந்து இப்போ எதுவுமே நான் வந்து கோபமாவோ எதிர்த்தோ பேசாமல் அவரோட சமாதானமாய் போக கர்த்தர் உதவி செய்தார். என்னுடைய கணவர் வந்து பிள்ளைகளோட நல்லா அதிகமாட்டு இப்போ பேசுகிறாரு. முதல்ல எல்லாம் என் பிள்ளைங்கள்ட்ட பேச மாட்டார். என் கூட தான் அதிக நேரம் பேசணும்னு ஆசைப்படுவார். அதில் தான் எனக்கு வந்து ரொம்ப கோபம் வரும். இவர் பேச மாட்டேங்காரு, என்னை வந்து இதாட்டே வச்சிருக்காரு, என் பிள்ளைங்கள் மேலே அதிகமாக அன்பு வைக்கவில்லையேன்னு நான் கோவப்படுவேன். இப்போ வந்து என் பிள்ளைங்களோட அதிகமாக பேசுகிறாரு. என்கிட்டையும் நான் பேசாமல் இருந்த டைமில் அவர் ரொம்ப வருத்தப்படுவார். இப்போ நான் அதிகமாக பேசுகிறேன், அவருக்கு பேசுகிறதுக்கு டைம் கிடைக்கல, அவர் நல்லா பேசுகிறாரு. இப்போ என் குடும்பம் ஐக்கியமாக இருக்கிறது. ஒரு குட்டி பரலோகமாக என் குடும்பம் காணப்படுகிறது. அப்படி எங்களை ஆசீர்வதித்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி சொல்லி என் சாட்சி.